தேவையான அளவு புளி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நல்லா அலசிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இது புளி ஊறுற கேப்பில் சின்ன வெங்காயம், பூண்டு இது எல்லாமே உரித்து வச்சிடலாம். ஒரு கடாய் வச்சுட்டு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு தாராளமாகவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறமா கடுகு உளுந்து சேர்த்துக்கிறலாம். அது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு 10-15 வெந்தயம் சேர்த்துக்கோங்க. புளிக்குழம்புக்கு எல்லாத்துக்குமே வெந்தயமே சேர்க்குறோம் அப்படின்னா புளி வந்து உடம்புக்கு சூடு. அந்த சூட்டை குறைக்கிறதுக்கு புளிக்குழம்பு எல்லாத்துக்குமே தாராளமாக வெந்தயம் சேர்த்துக்கரலாம். ஒரு 7-8 வெந்தயம் மட்டும் சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்தா நம்ம சாப்பிடும்போது கசப்பு தன்மை எடுக்கும். அதனால 7-8 மட்டும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 10லேருந்து 15 வரைக்கும் நம்ம சேர்த்துக்கிறலாம். வெங்காயம் வெள்ளைப்பூடு இல்லாமலும் வத்த குழம்பு வைக்கலாம். ஆனால் வெங்காயம் வெள்ளைப்பூடு சேர்த்து வச்சிங்கன்னா கல்யாண வீட்டு ஸ்டைலில் அட்டகாசமாக இருக்கும். அதுக்காக வெங்காயம் 10 எடுத்திங்கன்னா பூண்டு 10 எடுத்து இது ரெண்டையும் நல்லா வதக்கிக்கோங்க. புளியை நல்லா கரைச்சி தண்ணியை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது ரெண்டும் வதங்கினதுக்கப்புறமா புளி தண்ணியை மட்டும் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியையும் அரைச்சி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. புளி தண்ணியும் தக்காளியும் நல்லா மிக்ஸ் ஆகி கொதி வரட்டும். இந்த கொதிக்கிற கேப்லேயே மசாலா சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய்த்தூள் 2லேருந்து 2.5 ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கிறலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. காய்கறி இல்லாத இந்த வத்த குழம்புக்கு அதிகமாக மிளகாத்தூள் சேர்க்குறோமே உரப்பாக இருக்கும்னு நினைக்க வேணாம். அந்த உரப்பை நம்ம எடுக்கிறதுக்கு தான் புளியும் சேர்த்துருக்கோம். இன்னும் கொஞ்சம் ஒரு இன்க்ரீடியன்ஸும் சேர்க்க போகிறோம். அதனால் ரொம்ப காரமாக இருக்காது, ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால் மசாலா எல்லாமே சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்து குழம்புக்கு தேவையான கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் தண்ணி சேர்க்கலை. ஸ்டவ்வை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடுங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு கொதித்து வந்தோடனே கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வெல்லமும் புளியும் சேர்த்துருக்கனால காரம் நமக்கு தெரியாது. வெல்லம் சேர்த்து ஒரு கொதி வந்தோடனே ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. முழுக்க முழுக்க இந்த குழம்பு ஃபுல்லாகவே நல்லெண்ணெயில் தான் செய்கிறோம். மிளகு தக்காளி வத்தல் அது ஒரு கைப்பிடி அளவு சேர்த்து நல்லா பொரிய விட்டுட்டு அதை நம்ம கொதிக்கிற குழம்புல சேர்த்துக்கிறலாம். இது கூடவே உங்களுக்கு தேவையான எல்லா வத்தலுமே நீங்கள் சேர்த்துக்கிறலாம். நான் மிளகு தக்காளி வத்தல் மட்டும் எடுத்திருக்கேன். இந்த ஒரு வத்தல் மட்டும் சேர்த்து வச்சாலே வத்த குழம்பு அவ்வளோ ஒரு அட்டகாசமாக டேஸ்டியாக இருக்கும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு டே நம்ம இது சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட்டாகவும், இதை மறுநாள் சூடு பண்ணி சாப்பிட்டோம் நல்லா கெட்டியாகி தொக்கு மாதிரி வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டோன்னா அது இன்னொரு டேஸ்ட்டாக இருக்கும். சுடு சாதத்தில் போட்டு பிரட்டி சாப்பிடும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு லெவல் டேஸ்ட் இருக்கும். அரைக்கரண்டி ஊற்றி சாப்பிட்டாலும் திருப்தியாக சாப்பிட்ட ஃபீல் இருக்கும். அவ்வளோ ஒரு டேஸ்டியான vatha kulambu ரெடி.
அதுக்கப்புறம் இந்த வத்த குழம்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறோம். 2 முட்டை எடுத்து கொஞ்சமாக பெப்பர் தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. ஒயிட்டும் எல்லோவும் நல்லா மிக்ஸ் ஆகி பீட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி பீட் பண்ணிவிட்டு கையளவு முருங்கைக்கீரை எடுத்து அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு தோசை தவா வச்சுட்டு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் இல்லாட்டி பட்டர் சேர்த்துக்கலாம். எண்ணெய் எதுவும் சேர்க்க வேணாம். நெய் இல்லைன்னா பட்டர் சேர்த்துட்டு இந்த ஆம்லேட் போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும். கீரையோட கசப்பு தன்மையெல்லாம் தெரியாது. முருங்கைக்கீரைக்கு பதிலாக நீங்கள் எந்த கீரை வேணாலும் சேர்த்துக்கிறலாம். ரெண்டு பக்கமும் வேக வச்சு திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா முருங்கைக்கீரை ஆம்லேட் ரெடி. சுட சுட வத்த குழம்பு கூட 2 அப்பளம் இந்த முருங்கைக்கீரை ஆம்லேட் வச்சு சாப்பிடும்போது ஒரு ஹெல்த்தியான ரெசிபி சாப்பிட்ட மாதிரி ஃபீல் ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.